அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தெரிஞ்சுக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான மகாபாரதத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு சாராம்சம்னே சொல்லலாங்க. நல்லது எது, கெட்டது எது, எப்படி வாழலாம், வாழக்கூடாது அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாங்க. கௌரவர்கள் மற்றும் பாண்டவர்களின் உறவிலிருந்து பொறாமை எவ்வளவு அழிவை ஏற்படுத்தும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். இது இறுதியில் குருகுலத்தின் அழிவுக்கே வழிவகுத்து விட்டது. குழந்தைகளுக்கு சிறு பொறாமை குணத்தை தவிர்த்து நல்லெண்ணத்தை மட்டும் கற்றுக் கொடுங்கள். ஒரு தவறான நட்பினால் நம் வாழ்க்கையே மாறிவிடும். இதற்கு உதாரணம் கர்ணனின் கதைதான். கர்ணன் ஒரு சிறந்த போர் வீரர், நம்ப முடியாத திறமையாளன். ஆனால் அவர் துரியோதனனுடன் நட்பு கொண்டதால் அவரது வீழ்ச்சிக்கு வழிவகுத்தது. ஆகையால் உங்களது குழந்தைகளுக்கு சரியான நட்பை தேர்ந்தெடுக்க கற்றுக் கொடுங்கள்.
அனைவரும் இறைவனை நம்ப வேண்டும். வலிமை மிக்க அர்ஜுனன் கிருஷ்ணரை நம்புகிற விதத்திலிருந்து இதை தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். நம் வாழ்க்கையில் ஏதோ ஒரு தருணத்தில் எடுக்கும் தவறான முடிவுக்கான விளைவுகளை நாம் வாழ்நாள் முழுவதும் அனுபவித்து ஆக வேண்டும். இதனை தனது மூத்த மகன் கர்ணனின் பிறப்பு பற்றிய உண்மையை மறைத்த குந்தியின் வாழ்க்கையிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம். ஒரு பெண்ணை ஒருபோதும் தவறாக நடத்தக்கூடாது. ஏனென்றால் அது பேரழிவையும் ஏற்படுத்திவிடும். துரியோதனன் மற்றும் அவரது சகோதரர் துஷ்யாசனாவின் வாழ்க்கையிலிருந்து இது நமக்கு தெளிவாக புரியும். பெற்றோர்களே, பெண்களை மதிக்க உங்கள் சிறிய ஆண் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். ஒருபோதும் ஆபத்தான விளையாட்டிற்கு அடிமையாகி விடாதீர்கள். ஏனென்றால் இது உங்கள் மதிப்பை இழந்து உங்கள் வளர்ச்சியை குறைத்துவிடும். பகடை விளையாட்டை நோக்கிய ஏக்கத்திற்காக எல்லாவற்றையும் இழந்த யுதிஷ்டிராவின் கதையிலிருந்து இது மிகவும் தெளிவாகிறது. உங்கள் பிள்ளைகளின் சுயத்தை கட்டுப்படுத்த கற்றுக் கொடுங்கள். அவர்களின் வரம்புகளை அவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மகாபாரதம் என்பது கடந்த காலங்களில் விவரிக்கப்பட்ட ஒரு கதை மட்டுமல்ல, ஒரு களஞ்சிய சாலையாகவும் தற்போதைய உலகில் ஒரு முன்மாதிரியான வாழ்க்கையை நடத்துவதற்கான வழியையும் விளக்குகிறது. அதன் ஒவ்வொரு நிகழ்வும் ஒரு ஆக்கப்பூர்வமான வாழ்க்கைக்கான தொகுதிகளை பேசுகிறது. எனவே இந்த நம்ப முடியாத காவியத்தை பற்றி நம் குழந்தைகள் அறிந்து கொள்வது முக்கியம். ஆகையால் உங்கள் குழந்தைகளுக்கு நியாயமான வாழ்க்கையை வாழ கற்றுக் கொடுங்கள். பின் விளைவுகளை பொருட்படுத்தாமல் உண்மையை பேசுவதன் அவசியத்தை அவர்களுக்கு உணர்த்துங்கள். இந்த மகாபாரத பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா sissy's times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காமல் இந்த கதையை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.